வணக்கம். swissnews7இன் இரவு நேர பிரதானசெய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நிறுத்தாமல் சென்ற கார் மீது சூடு, தப்பிச் சென்றவரை கவ்வி பிடித்த போலீஸ் நாய். பிள்ளைகளால் தாக்கப்படும் பெற்றோர், ஆய்வில் அதிர்ச்சி தகவல். ரஷ்யாவுக்கு உதவுவதாக முன்னாள் சுவிஸ் ராணுவ அதிகாரிக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தடை. அமெரிக்காவை தவிர்க்கும் சுவிஸ் சுற்றுலா பயணிகள். சுவிஸில் வெளிநாட்டு ஆண்களே அதிகளவில் வீட்டு வன்முறையில் ஈடுபடுகின்றனர். நேபாளத்தில் திருமண நிகழ்வுக்கு சென்ற பஸ் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 30 பேர் உயிரிழப்பு. பாகிஸ்தான் மசூதி தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு IS அமைப்பு பொறுப்பேற்பு.
சுவிட்சர்லாந்தில் தமிழர் காப்புறுதி வங்கிக் கடன் சேவை நிறுவனமான ஓம்னி சேவை சொல்யூஷன். நீங்க காப்புறுதி ஆலோசனைகள், வங்கிக் கடன் சேவைகள், வரி படிவம் நிரப்புதல், பொது அலுவலக சேவைகளை மிக நேர்த்தியாகவும் விரைவாகவும் நம்பிக்கையாகவும் செய்வதற்கு காத்துட்டு இருக்கிறீர்களா? இலவசமான கலந்துரையாடலுக்கு இன்றே உடன் அழையுங்கள். ஓம்னி சேவை சொல்யூஷன். தொடர்புகளுக்கு 078 311 1584. இன்றே அழையுங்கள். குறுகிய காலத்தில் சுவிஸ் மக்கள் மனதில் நன்மதிப்பை பெற்ற ஒரே நிறுவனம் ஓம்னி சேவை சொல்யூஷன் வாலன்.
தொடர்வன விரிவான செய்திகள். நிறுத்தாமல் சென்ற கார் மீது சூடு, தப்பிச் சென்றவரை கவ்வி பிடித்த போலீஸ் நாய். பெர்னில் உள்ள நியூஃபெல்ட் அருகே A1 motor பாதையில் வியாழக்கிழமை மாலை நிறுத்தாமல் சென்ற கார் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். வியாழக்கிழமை மாலை சுமார் 8:30 மணியளவில் பெர்ன் போலீசார் பெர்ன் நோக்கி செல்லும் A1 motor பாதையில் ஒரு காரை நிறுத்த முயன்றனர். அந்த வாகனம் யுக் மாகாணத்தில் நடந்த ஒரு கொள்ளை தொடர்பாக தேடப்படும் உரிம தகடுகளை கொண்டிருந்தது. துரத்தி சென்று வாகனத்தை நிறுத்தும் போலீசாரின் முயற்சிகள் தோல்வியடைந்தன. அந்த கார் நிறுத்தாமல் தப்பிச் சென்ற போது காரின் டயர்களில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதையடுத்து அதன் ஓட்டுநர் மற்றும் பயணி இருவரும் பிரெம்ஹார்டன் காட்டை நோக்கி கால்நடையாக தப்பி சென்றனர். ட்ரோன் மற்றும் ஒரு போலீஸ் நாயின் உதவியுடன் நடத்தப்பட்ட தேடுதலின் போது தப்பியோடிய 2 நபர்களும் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஒருவர் நாய் கடித்ததால் காயமடைந்தார். இருவரும் கைது செய்யப்பட்டனர். பிள்ளைகளால் தாக்கப்படும் பெற்றோர், ஆய்வில் அதிர்ச்சி தகவல். சுவிஸில் 13 வயதினரில் 3 பேரில் ஒருவர் தங்கள் பெற்றோரிடம் உடல் ரீதியாக ஆக்ரோஷமாக நடந்து கொள்கின்றார்கள் என்று சூரிச் பல்கலைக்கழகத்தின் நீண்டகால ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நடத்தை அசாதாரணமானது அல்ல, இருப்பினும் தடை செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் வெட்கப்படுகிறார்கள் மற்றும் தங்கள் குழந்தைகளை விளைவுகளிலிருந்து பாதுகாக்க விரும்புகின்றார்கள் என்று பல்கலைக்கழகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
உடல் ரீதியாக ஆக்ரோஷம் என்பது பொருட்களை அடிப்பது, உதைப்பது மற்றும் எறிவது ஆகியவை அடங்கும். பங்கேற்பாளர்களில் 32.5% பேர் 11 முதல் 24 வயது வரையிலான காலகட்டத்தில் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது தங்கள் பெற்றோரை உடல் ரீதியாக தாக்கியதாக தெரிவித்தனர். 13 வயதுடையவர்கள் குறிப்பாக தங்கள் பெற்றோருடன் ஆக்ரோஷமாக நடந்துள்ளனர். இந்த வயதில் பதிலளித்தவர்கள் சுமார் 15% பேர் இத்தகைய நடத்தையை வெளிப்படுத்தினர். பின்னர் அதிர்வெண் குறைந்து இளம் பருவத்தில் வெறும் 5% நிலை பெறுகின்றது. ரஷ்யாவுக்கு உதவுவதாக முன்னாள் சுவிஸ் ராணுவ அதிகாரிக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தடை. முன்னாள் சுவிஸ் ராணுவ அதிகாரி கேர்னல் ஜாக்குஸ் பாட் மீது ஐரோப்பிய ஒன்றியம் தடை விதித்துள்ளது. ரஷ்யா தொடர்பான நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு எதிரான புதிய ஐரோப்பிய ஒன்றிய தடைகள் பட்டியலில் சுவிஸ் இராணுவத்தின் முன்னாள் அதிகாரியும் இடம்பெற்றுள்ளார். டிசம்பர் 15 அன்று வெளியிடப்பட்ட பட்டியலில் ஓய்வு பெற்ற கேர்னல் மற்றும் உளவுத்துறை மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு துறையில் நிபுணத்துவம் பெற்ற முன்னாள் மூலோபாய ஆய்வாளரான 70 வயதான ஜாகுஸ் பவுட் பெயரும் உள்ளது. ரஷ்ய சார்பு பிரச்சாரத்துக்கான ஊதுகுழலாக செயல்பட்டு இவர் சதி கோட்பாடுகளை உருவாக்குகின்றார் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிகாரப்பூர்வ இதழ் கூறுகின்றது. இதன் விளைவாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்குள் அவர் பயணிக்க அனுமதிக்கப்பட மாட்டார். மேலும் யூரோ மண்டலத்தில் உள்ள அவரது சொத்துக்கள் முடக்கப்படும். ஐரோப்பிய ஒன்றியத்தால் குறிவைக்கப்பட்டவர்களில் ரஷ்யாவை தளமாக கொண்ட 5 நிபுணர்களும் அடங்குவர். தகவல் கையாளுதல் மற்றும் சைபர் தாக்குதல்கள் தொடர்பாக 12 தனிநபர்கள் மற்றும் 2 நிறுவனங்கள் மீது ஐரோப்பிய ஒன்றியம் புதிய தடைகளை விதித்துள்ளது. இதுவரை சுவிட்சர்லாந்து ரஷ்யா மீதான தடைகள் தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தை பின்பற்றியுள்ளது. இது 2600க்கும் மேற்பட்ட தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கும் பொருந்தும். இருப்பினும் சுவிட்சர்லாந்து ஸ்திரத்தன்மை நடவடிக்கைகள் என்று அழைக்கப்படுவதை இலக்காக கொண்ட ஐரோப்பிய ஒன்றிய நடவடிக்கைகளை பயன்படுத்தவில்லை. எனவே ஜாக்குஸ் மீது தடைகள் பயன்படுத்தாது. அமெரிக்காவை தவிர்க்கும் சுவிஸ் சுற்றுலா பயணிகள். சுவிஸ் சுற்றுலா பயணிகள் அமெரிக்காவிற்கு பயணம் செய்வது குறைந்து வருகின்றது. 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் பிராங்கிற்கு எதிராக டொலார் மிக குறைந்த மட்டத்தில் இருந்தாலும் சுவிட்சர்லாந்திலிருந்து அமெரிக்காவிற்காக சுற்றுலா பயணிகள் வருகை மீண்டும் குறைய வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்திலிருந்து வருகை தரும் பயணிகளின் எண்ணிக்கை சுமார் 20 தொடக்கம் 25% குறைந்து 3 லட்சத்தை விட குறைவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம் என அமெரிக்காவை சுற்றுலா தளமாக ஊக்குவிக்கும் விசிட் USA குழுவின் தலைவர் ஹெய்ன்ஸ் ஜிம்மர்மேன் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு பயணிகளின் எண்ணிக்கை 10.6% குறைந்து 3,61,000 இருந்தது. தொற்று நோய்க்கு முன்னர் 2019இல் 4,74,550 பேர் அமெரிக்காவிற்கு வருகை தந்திருந்தனர்.
சுவிஸில் வெளிநாட்டு ஆண்களே அதிகளவில் வீட்டு வன்முறையில் ஈடுபடுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டு ஆண்கள் பெரும்பாலும் வீட்டு வன்முறையில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டப்படுகின்றார்கள். சுவிட்சர்லாந்தில் வீட்டு வன்முறை வழக்குகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. காவல்துறை குற்றப்புள்ளி விவரங்களின்படி 2024ஆம் ஆண்டில் 21,000க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. முந்தைய ஆண்டை விட சுமார் 6% அதிகம். 2024ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் எந்த மக்கள் தொகை குழுக்கள் பெரும்பாலும் வீட்டு வன்முறையில் ஈடுபட்டதாக மத்திய புள்ளியியல் அலுவலகத்தின் புதிய புள்ளி விவரங்கள் இப்போது வெளிப்படுத்துகின்றன. ஒரு குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்பு என்னவென்றால், சுவிஸ் ஆண்களை விட வெளிநாட்டு பெண்களிடையே குற்றச்சாட்டுகளின் வீதம் அதிகமாக உள்ளது. இந்த தரவுகளின் பகுப்பாய்வுப்படி பெண்களை விட ஆண்கள் அதிகமாகவும் சுவிஸ் குடிமக்களை விட வெளிநாட்டினர் அதிகமாகவும் குற்றங்களில் ஈடுபடுவதாக காட்டுகின்றது. இந்த புள்ளி விவரங்கள் 2024ஆம் ஆண்டில் அந்தந்த மக்கள் தொகை குழுவில் 10,000 மக்களுக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் எண்ணிக்கையை குறிக்கின்றன. சுவிஸ் பெண்கள் 4.4%, சுவிஸ் ஆண்கள் 12.6%, வெளிநாட்டு பெண்கள் 13.2%, வெளிநாட்டு ஆண்கள் 33.3%. வெளிநாட்டு பெண்கள் அனுபவிக்கும் வீட்டு வன்முறை வீதம் சுவிஸ் ஆண்களை விட அதிகமாக இருப்பது குறிப்பாக குறிப்பிடத்தக்கது. குடும்ப வன்முறை என்பது ஆண்களுக்கு மட்டுமேயான பிரச்சனை அல்ல, மாறாக முதன்மையாக இடப்பெயர்வு பிரச்சனை என்பதை இது நிரூபிக்கின்றது. திருமண நிகழ்வுக்கு சென்ற பஸ் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 13 பேர் உயிரிழப்பு. நேபாளத்தின் மேற்கு பகுதியான சுதுர்பஜ் மாகாணத்தின் பைதடி மாவட்டத்தில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் 13 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 34 பேர் காயமடைந்துள்ளனர். திருமண நிகழ்ச்சிக்காக பைதடி நகரின் பாவ்னி கிராமத்திலிருந்து பாச்சங் நகரின் சான்குடா கிராமத்தை நோக்கி பயணித்த பஸ் மலைப்பாதையில் சென்று கொண்டிருந்த போது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து சுமார் 150 முதல் 200 மீட்டர் ஆழமுள்ள பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக நேபாள போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றதாகவும் சம்பவ இடத்திலேயே 6 பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் 7 பேர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்ததாகவும் பைதடி மாவட்ட போலீஸ் துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த விபத்தில் பயணித்த 34 பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்களில் பலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. பாகிஸ்தான் மசூதி தற்கொலை குண்டு தாக்குதல் IS அமைப்பு பொறுப்பேற்பு. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள கதீஜதுல் குப்ரா மசூதியில் இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 31ஆக அதிகரித்துள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் இந்த தாக்குதலுக்கு IS அமைப்பு பொறுப்பேற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக பெரும் தொகையான மக்கள் கூடியிருந்த நேரத்தில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. மசூதியின் வாயில் பகுதியில் சந்தேக நபர் ஒருவர் பாதுகாப்பு அதிகாரிகளால் தடுத்து நிறுத்தப்பட்ட போதே தனது உடலில் கட்டியிருந்த வெடிகுண்டுகளை வெடிக்க செய்ததாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் swissnews7இன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.